திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது கட்டாயம் வர வேண்டும். வந்தால்தான் நம்முடைய ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய எதிர்காலமும் அதில் அமையும், மான மரியாதையும் அதில் அமையும். எடப்பாடியார் முதல்வராக வருவது அடுத்த விஷயம். நாம் ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும். இந்த அண்ணா திராவிட அதற்கு ஒரு மரியாதை உண்டு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினருக்கு ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதையை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு தொண்டனும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். எல்லாம் பாகுபாடு பார்க்காமல் நம்முடைய எந்தவித பிரிவினை இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்முடைய இலக்கு என்ற நோக்கத்தோடு உழைத்து நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கான விகிதம் தான் என்று சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற எலெக்ஷனுக்கு இன்றைய தினமே தேர்தல் வேலை பணியாற்ற ஒரு களப்பணியாற்ற உங்களை இயக்கியிருக்கிறார். அந்த முறையில் வருகின்ற கிழக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் ஒரு நிகழ்ச்சியும் நடத்தி கொண்டிருக்கிறார். உங்க ஒன்றிய செயலாளர் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த முறையில் நல்ல தர
வேற பக்கம் கூப்பிடாத போது பூரா போயிடுவாங்க.
நான் என்னுடைய எதிரியாக இருந்தாலும், கிளைக்கழகத்துடைய எதிரி செயலாளருடைய எதிரியாக இருந்தாலும் கழகத்தில் வரும்போது அவரை தடுக்கக்கூடாது. கழகத்தில் கொண்டு வருவதற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும். அந்த முறையில் கழகத்தை வலுப்பெற செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நம்முடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி இருக்க வேண்டும் கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில முக்கியமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய நேரம் அது. நம்ம அரசியல்ல இருக்கிறோம். அதிமுக முக்கியமான காலகட்டத்தில் நம்ம ஆண்டது கட்சி ரீதியாகவும் ஆட்சி ரீதியாகவும் அம்மா தான். ஏறக்குறைய இருபத்தெட்டு முப்பது ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மை ஆண்டார்கள் அரசியல் ரீதியாக. அந்த தாக்கம் நம்முடைய செயலில், சிந்தனையில், பார்வையில் அனைத்தும் அம்மாவுடைய தாக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்பேற்பட்டவருடைய நினைவு நாள் நாளை. அந்த திதி கொடுக்கிற அந்த நிகழ்வை நடத்துபவர் நம்முடைய அண்ணன் ஓ எஸ் மணியன் மட்டும்தான் என்பதை நமக்கு ஒரு பெருமையான விஷயம். அது ஒரு ஆத்மார்த்தமான விஷயம். நீங்கள் அரசியலாக அவர் வாழ்க்கையில மிகப்பெரிய அந்தஸ்து என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன, ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும், எப்படி உதவி செய்ய வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதை கூட இருந்து கற்றுக்கொண்டு.
மாலையை வாங்கி வைத்து விட வேண்டும். நம்பர் ஒன்னா அந்த ஒன்பது பேரை தேர்வு பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, ஒன்றியம் சொன்னார் ஐம்பது சதவீதம் தேர்தல் வேலை முடிஞ்சதுன்னு. நான் சொல்லுவேன், ஐம்பது சதவீத தேர்தல் வேலை அச்சப்படாதவர்கள், தயங்காதவர்கள், ஒரு அஞ்சு ரூபா செலவு பண்ணணும்னா பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய தகுதியும் உடையவர்கள். போஸ்டரை ஒட்ட வேண்டும். அதை அந்த முயற்சியை நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. அதை எல்லாரும் அதை செஞ்சு கொடுக்கணும். அதே போல நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தேர்தல் பணியை துவக்கியிருக்கிறார். எப்படி தேர்தல் பணியை துவக்கி இருக்கிறாரு? ஒவ்வொரு பூத்துக்கும் பூத்துக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். தலைவர், செயலாளர், இணை செயலாளர்கள் ரெண்டு பேர், துணை செயலாளர்கள் ரெண்டு பேர், பொருளாளர் ஒன்பது பேர். அந்த ஒன்பது பேர் ஒரு பூத்துக்கு சரியான ஆட்களை பெரியாவட்டத்துக்காரங்க என்ன பண்ற செல்வம் தர முடியும் என்பதை நான் நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வழக்கறிஞர் தம்பி கிரி அவர்கள் சொன்னபோது அந்த கார்டு அதில் சில சிக்கல்கள் இருப்பதை சொன்னார்கள். ஆய்வுக்கு தலைமை கழகத்திலிருந்து நிர்வாகிகளை அனுப்பி அதிக கவனம் காடை கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே எடப்பாடியார் பல்வேறு அதனால யாருக்கெல்லாம் உறுப்பினர் கார்டுகள் இன்னமும் கையெழுத்து வாங்குவதில் விடுபட்டிருந்தால் அவர்களுக்கும் கார்டு கிடைப்பதற்கான வழிவகையை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அது முக்கியமான வேலை. அதே போல ஒன்றிய அவர்கள் சொன்னார்கள், கொடி எல்லா இடத்துலையும் கொடி பறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்கள் ஒன்றும் பெருசாக சொல்லலை, கட்டக்கட்டுக்குன்னு சொல்லலை, கம்பி வாங்கணும்னு சொல்லலை. நம்ம ஊர் வேதாரண்யத்தில் வந்து கம்புக்கு பஞ்சம் கிடையாது. எந்த கம்பு கிடைக்குதோ அந்த கம்பில் ஒரு கொடியை பறக்க விடுங்க, போதும், அவ்வளோதான். கொடி இல்லைன்னா சொல்லுங்க, வாங்கிட்டு போங்க. அதனால் கொடி எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் பார்க்கிற இடங்களிலெல்லாம் கொடி பறக்கணும். அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். நாளைய தினம் அம்மாவுடைய நினைவு நாளுக்காக இப்போ ஒன்றிய கழக செயலகத்தில் போஸ்டர் கொடுத்துருக்குறோம். மாவட்ட கழகத்திலிருந்து அடித்து போஸ்டர் கொடுத்துருக்குறோம். அந்த போஸ்டரை வாங்கிட்டு போகிற கிளைச்சாளர்கள் ஒன்னே ஒன்றை கூட தவறி வீட்டில் வச்சிடக்கூடாது. எல்லாரும் அந்த போஸ்டரை மாடு திங்காத ஆடு திங்காத தூரத்தில் உயரத்தில் அதை நீங்கள் ஒட்டணும். அம்மாவுடைய படம் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் ஊரில், செவத்தில். இல்லை செவரே இல்லைன்னா ஒரு தட்டி அடித்து மேலே கட்டுங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை உடனடியாக நீங்கள் நாளைக்கு செய்யணும், செய்ய தவறக்கூடாது. எப்பா ஏ செல்ல ஆஃப் பண்ண.